இந்த தேர்தலுக்கு முன்பே முஸ்லிம் காங்கிரஸில் இணைவதற்கு அவர் விருப்பம் தெரிவித்து என்னோடு கலந்துரையாடி இருந்தார். ஆனால் இருக்கின்ற கள நிலவரங்களின்படி எங்களுடைய மத்திய குழுவினர் தேர்தலுக்கு பிற்பாடு அதை பற்றி ஆலோசிக்கலாம், தேர்தலுக்கு பிற்பாடு தான் அதை பற்றி நாங்கள் ஆலோசிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே முஸ்லிம் காங்கிரஸும் அவரும் வேறு வேறாக தேர்தலில் போட்டியிட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது. அவர் எவ்வாறு தேர்தலுக்கு முன்பு கட்சியோடு இணைய முன்வந்தாரோ அதே அடிப்படையிலே மீண்டும் பேசுவதற்கு சில முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சந்திப்பு ஏற்பாடாகி இருக்கிறது.
முஷர்ரஃப் முதுநபினை பொறுத்த மட்டிலே பல விமர்சனங்களை முன்வைத்த ஒருவர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சம்பந்தமாகவும் குறிப்பாக உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு உங்களுடைய கட்சியின் தலைமைத்துவம் சம்பந்தமாக காரசாரமாக விமர்சனம் முன்வைத்த ஒருவர். இவ்வாறான ஒருவரை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு ஒரு கட்சியின் தலைவர் என்ற வகையில் நீங்கள் இணங்குகின்றீர்களா?
என்னை பொறுத்த மட்டிலே ஒரு அரசியல் தலைவர் விமர்சனம் செய்கிறார் என்பதை பற்றி நான் பெருசாக அலட்டிக் கொள்வதில்லை. என்ற தேர்தல் காலத்திலே அரசியல் தலைவர்கள் மேடைகளிலே தங்களுடைய கட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக பிற கட்சிகளின் தலைமைகளை பேசுவது ஒரு புறம், அதே நேரம் பாராளுமன்றத்திலோ அல்லது வெளியிலோ நாங்கள் சந்தித்துக் கொள்கின்ற போது அவர்கள் என் மீது காட்டுகிற கண்ணியம் கௌரவம் என்பது வேறு விஷயம். அந்த அடிப்படையிலே தம்பி முஷர்ரஃப் சற்று காரசாரமாக என்னை மேடைகளிலே விமர்சித்தாலும் கூட தனிப்பட்ட முறையிலே என்னை கௌரவப்படுத்துபவர் கண்ணியப்படுத்துபவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் அண்மை காலமாக அவருடைய பேச்சுக்களிலும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃப் முதுநபீனுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கதவு திறந்திருக்கின்றது. அவ்வாறா?
அவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றிலிருந்து வெளியிலே இருக்கிற அனைவருக்கும் கட்சியின் கதவு எப்போதும் திறந்துதான் இருக்கிறது. தேர்தல் மேடைகளில் அவர்கள் ஏதாவது கட்சிக்கு துரோகம் செய்திருந்தால் அதை பற்றி பேசுவது என்பது சர்வசாதாரணமான விஷயம்.
கட்சி முடிவெடுக்கின்ற வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட முடிவு, முஷர்ரஃப் அவர்கள் இணைத்துக் கொள்வதில் தலைவர் என்ற வகையிலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறது?
எனக்கு ஆட்சேபனை இல்லை.
ஆம். அடுத்ததாக அட்டாளைச்சேனையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தேசிய காங்கிரசும் இணைவதற்கான ஏதாவது முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இணைந்து ஆட்சி அமைப்பு சம்பந்தமாக?
இல்லை, உள்ளூர் மட்டத்திலே தேசிய காங்கிரஸ் தலைமையோடு நண்பர் அத்தாவுல்லாவோடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உதுமாலெப்பை, ஏனைய கட்சி உறுப்பினர்கள், அக்கரைப்பற்றைச் சேர்ந்த சகோதரர் தவம் உட்பட எல்லோரும் பேசி சில உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன.
ஆனால் தேசிய காங்கிரசுடைய தலைவர் அத்தாவுல்லா கூட உங்களை பற்றி காரசாரமாக தேர்தல் மேடைகளிலே பேசிய ஒருவர். இவ்வாறு கட்சி சம்பந்தமாக, தலைமைத்துவம் சம்பந்தமாக பல விமர்சனங்களை முன்வைத்தவர்களை பதவிகளுக்காக இணைத்துக் கொள்வது சரி என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
இதிலே கட்சியை பொறுத்த மட்டிலே இன்று முஸ்லிம் காங்கிரஸின் தலைமை மாத்திரமல்ல, இன்று என்னை பொறுத்த மட்டில் விமர்சனங்கள் என்பது எல்லோருக்கும் சகஜம். நண்பர் அத்தாவுல்லாவை பொறுத்த மட்டில் அவரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும், அவர் மீண்டும் கட்சியில் வந்து இணைய வேண்டும் என்ற விஷயத்திலே நான் நீண்ட காலமாக அவரோடு சந்திக்கின்ற ஒவ்வொரு தடவையும் அவருக்கு நான் ஞாபகப்படுத்த வருகிறேன்.
தற்போதும் அந்த விருப்பம் உங்களுக்கு இருக்கின்றதா?
என்னை பொறுத்த மட்டிலே அது நிரந்தரமாக இருக்கிற அழைப்பு. அதிலே அவர் ஆர்வம் காட்டினால் நிச்சயமாக நாங்கள் அவர் கட்சிக்கான அந்த கதவு திறந்திருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்த விவகாரம். இந்த விடயத்திலும் கட்சியோடு இணைந்து பயணிப்பதற்கு பூரண சம்மதம் தெரிவித்திருக்கிறார்.